பாவம் செய்யாத பரிசுகள் நரகத்துக்கு போகிறார்கள் ஆனால் நூறு மடங்கு பெரிய பாவங்களை செய்த அந்த கண்ணன் தர்மதத்துக்கு போனான் எப்படி இது எப்படி Because it is pride that sends people to hell. And it's humility that takes people to heaven. That is why I say, my dear brothers and sisters, always walk the way of humility. And God will lift you higher and higher and higher every year.

For very few years. But I'll tell you what I have learned from I walking know, with Jesus. Number one. Humility. What I have learned from Jesus. It's humility. Is. He used to always call himself, I'm the Son of Man. I'm the Son of Man. ஏன் இப்படியே தம் எப்படி அழைத்தார் தெரியுமா நான் மனுஷகுமாரன் மனுஷகுமாரன் என்று அழைத்தார் தேங்க்ஸ் டு லார்ட் வாட் இஸ் தட் மீன் ஆண்டவரே இதுளுடைய பொருள் என்னன்னு கேட்டேன் வாட் இஸ் தி மீனிங் ஆஃப் son of man மனுஷகுமாரன் என்றால் என்ன அர்த்தம் ஆண்டவரே இந்த நோட் Explained it ஆண்டவரே கேள்விக்கு சொன்னார் இட் மீன்ஸ் ஐ அம் an ordinary man ஆண்டவரே பொருள் நான் ஒரு சாதாரண மனிதன் just like all other all a, aren't you are all you are also a son of man நீங்களும் மனுஷகுமாரர்தானே daughter of man ஆண்டவரே மனுஷகுமாரர்தானே That it means an ordinary human being. Not son of a king. Son of a ruler. Son of man. I am an ordinary man. And the Lord said to me, You also be a son of man all your life. Be an ordinary man. I said, Lord help me. No matter what you do through me, or whatever responsibility you give me in the church, in my own mind, let me always remember I am an ordinary man. That's why when we read in Matthew chapter 12,

ஏற்றிப் பட்டு ஒருவர் தான் இவர் என்று சொன்னார் Listen to his reply. How will you feel if somebody says, You are the son of the devil? You are a you're ruler of demons. You know what Jesus said? His reply. Verse 32. I am a son of man.

வெளிநாடுகளிலே இயேசு சில படங்களிலே எப்படி சித்தரிக்கிறார் என்று சொன்னால்

சகோதரரே உங்களுக்கு விரோதமாக யாராவது பேசிவிட்டால் ஏன் அந்த அளவுக்கு நீங்கள் மனத்தாங்கள் அடைகிறீர்கள் இதர்கள் அடைகிறீர்கள் சகோதரியே உனக்கு விரோதமாக யாரோ ஒருவர் பேசிவிட்டார்கள் என்று சொன்னால் ஏன் அவ்வளவு கலக்கம் அடைகிறீர்கள் நான் ஏன் சொல்லுகிறேன் நீ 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 சாதாரண சாதாரண ஒரு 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 அல்ல ஒரு மூத்த சகோதரனுக்கு நீங்கள் ஏற்கனவே இருக்கிறீர்கள் அது நரகத்தின் வழி பெருமையின் வழி திங்கிங் are an important person நான் ஒரு முக்கியமான நபரை கொண்டிருக்கிறீர்களே அது பெருமையின் வழி a million miles away from that road அந்த <laughs> வழியிலிருந்து கொடிக்கணக்கான மயிலுக்கு அப்பாலே நான் இருக்க விரும்புகிறேன் ஐ வாண்ட் டு வாக் தி வே ஜீசஸ் வா இயேசு நடந்த வழியில் நானும் நடக்க விரும்புகிறேன் ஐ ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மை செல்ஃப் ஐ an ordinary man எப்பொழுதும் என்னை குறித்து எண்ணும் பொழுது நான் சாதாரண மனிதன் என்ற அந்த ஸ்பாட் ஆன் ஹிஸ் ஃபேஸ் அவருடைய முகத்தில் துப்பினார்கள் வாட் இஸ் ஹிஸ் அட்டிட்யூட் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது இட்ஸ் ஓகே யூ ஸ்பாட் ஆன் தி ஃபேஸ் ஆஃப் an ordinary man ஒரு சாதாரண மனிதனின் முகத்தில் துப்பினீர்கள் சரி

நான் அந்த நபரை வெறுப்பதில்லை ஐ டுடே இன்றைக்கும் நான் அந்த நபரை ஒரு சாதாரண மனிதன் ஐ கிவ் யூ ஒன் அட்வைஸ் ஒரு சிறு ஆலோசனை உங்களுக்கு சொல்கிறேன் Be an ordinary man. That's how Jesus was. And it'll go very well with you. You will go from one height to another spiritually. As I said, Enoch walked with God for 300 years. And I think he must have learned humility from God. You know, one day, if, if you are faithful, you will see God the Father. It says in Revelation 22, His servants will see Him face to face. And if you are faithful and you get there to heaven, and you see God the Father face to face, you will see that He is a very humble person.

அவங்களெல்லாம் என்ன ஏமாற்ற முடியாது அவர் நேர்வியாக குற்றமல்லாமல் நடந்த ஒரு நபயத்து இயேசு ஹியூமிலிட்டி இஸ் நாட் இன் வேரிங் ஆல் கிரம்பிள் க்ளோத்ஸ் அண்ட் போர் க்ளோத்ஸ் ஐமுடாம அப்படியே சுருக்கமான சட்டை அல்லது பரிதாபமான சட்டை போட்டுக்கிறதுனாலே தாழ்மை இல்லை தட் இஸ் ஆல் சீக்கிங் ஆனர் ஃபார் ஹியூமிலிட்டி இவங்களெல்லாம் தாழ்மை என்கிற ஒரு கலத்தை தேடும் கூடிய வழிதான் பீப்பிள் ஹூ ஹேவ் நோ லைக் டு டு ஆல் தட் வெளிச்சமில்லாத மக்கள் எல்லாம் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் யூ மே பி ஃபூல் ஐ அம் நாட் ஃபூல் பை நீங்கள் வேண்டுமானால் அதை பார்த்து ஏமாற்றப்படலாம்

It's in what you think about yourself where nobody can see what you're thinking. And you see the humility of Jesus not in the way he walked or the way he dressed. And some people think humility is oh, he Some people think humility is very gently.

உடல் ஊழியரை மனிதர் அவர்தான் இன் மை ஃபெலோஷிப் வித் கிறிஸ்டியன் தாழ்மை என்றால் என்ன என்பதை பற்றி சற்றேனும் அறியாத

போட்டோவை பார்த்திருக்கீங்களா டிரைவ் மினிஸ்டர் தாலை துப்புரவாக்கும் பணி என்று ஒரு நாளை குறிப்பிட்டு அன்று அரசியல்வாதி வந்து அந்த தாலையை ஒரு குறைப்படுத்தி பெருக்குவார் எல்லாம் போட்டோ எடுப்பார்கள் வீடியோ எடுப்பார்கள் இப்படிப்பட்ட மக்களிடத்தில் வந்து நீங்கள் தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டாம் ஜீசஸ்